கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, நாடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா. சின்ன சின்ன பாதம் எடுத்து அடிவா அடிவா, சிங்கார வேலுடனே ஒடிவா ஒடிவா. சின்ன சின்ன பாதம் எடுத்து அடிவா அடிவா, சிங்கார வேலுடனே ஒடிவா ஒடிவா. சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா. சின்ன சின்ன சிவகுமாரா ஓடிவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, நாடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சின்ன சின்ன பாதம் எடுத்து அடிவா அடிவா, சிங்கார வேலுடனே ஒடிவா ஒடிவா. சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா. சின்ன சின்ன சிவகுமாரா ஓடிவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வினை தீர்க்கும் வேலவர்க்கு அரோகரா. முத்தேரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா. முத்தேரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா. முத்தகனே வினை தீர்க்கும் வேலையா, வித்தகனே வினை தீர்க்கும் வேலையா, வடிவேலே உன் கையில் வேலையா, வேலவா வடி வேலவா.
அந்த வள்ளிமலை நாதன் பெற்ற சின்னையா வேலவா வடி வேலவா வேடனாக வந்து நின்ற வேலவா நாடிவா அன்பரை நாடிவா ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கார்த்திகை மைந்தனுக்கு அரோகரா, வினை தீர்க்கும் வேலவர்க்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ். அடுத்து ரெண்டாவதாக திருப்புகழ். நாதவிந்து கலாதி நமோ நம, வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம. நாதவிந்து கலாதி நமோ நம, வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம. ஞான பண்டித சாமி நமோ நம. வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம. போக அந்தரி பாலா நமோ நம. நாம சம்பு குமாரா நமோ நம. போக அந்தரி பாலா நமோ நம. நாகபந்தமயூரா நமோ நம. பரசூர சேத தண்ட வினோதா நமோ நம. கீத கிங்கினி பாதா நமோ நம. சேத தண்ட வினோதா நமோ நம. கீத கிங்கினி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜ தீபமங்கள ஜோதி ஜோதி நமோ நம. தூயம்பல லீலா நமோ நம. தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம. தேவ குஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய் ஈதழும் பல கோளால பூஜையும் ஓதழும் குண ஆசார நீதியும். ஈதழும் பல கோளால பூஜையும் ஓதழும் குண ஆசார நீதியும். ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தளம் புகழ் காவேரியாழ்வினை சோழ மண்டல மீதே மனோகர ஏழ்தளம் புகழ் காவேரியாழ்வினை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயகா வயலூரா. ஆதரம் பயிலாரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முனாலினில் ஆதரம் பயிலாரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முனாலினில் ஆடல் வெம்பரி மீதேறிமா கையிலேகி. ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர்ண நாடதில் ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர்ண நாடதில் ஆவி நன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆவி நன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. முத் அதுக்கு அதுக்கு அடுத்தபடியாக ஒரு திருப்புகழ். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக் கொருவித்து குருபரையன ஓதும். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக் கொருவித்து குருபரையன ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கு தமரரும் அடிபேன. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரி இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தொரு ரட்சி தொருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நெத்த பதம் வைத்து பயிரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுகாட. திக்குப்பரி அட்ட பயிரவர் தொக்கு தொகு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத. திக்குப்பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு கொத்தி புதை புக்கு பிடியென முது கூகை. கொட்புற்றல நட்புற்ற உணரி வெட்டி பலியிட்டி குலகிரி குத்தப்பட ஒத்த புரவல பெருமாளே.
குத்தி புதைமிக்கு பிடி என முது கூகை கொட்புற்றல நட்புற்ற உணரி வெட்டி பலியிட்டு குலைகிரி குத்தப்பட ஒத்த புரவல பெருமாளே பெருமாளே. முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர எனவோதும்.